உங்களுக்கு ஒரு நாளைக்கு வாங்கடா.
என்னடா அது? என்ன பாப்போமே.
அது பாருங்க.
இது என்னது?
ரோபோட் கிளீனிங் ரோபோட்.
இது என்னடா ரோபா?
இது கிளீனிங் ரோபோட்டா?
வீடு கிளீன் பண்ணுறதா?
ஆமா.
எங்கள் ஊர்ல எல்லாம் கிடையாது. எங்க எங்கிருந்து வாங்கிட்டு வந்தது உங்க அப்பா?
ஆ, சிங்கப்பூர்ல தான்.
ஆனா உங்களுக்கெல்லாம் தொடக்க முடியலையா?
அம்மா நானே தொடக்க முடியல.
ஆமா, எப்ப அந்த காலத்துல யார் இது ரோபாலாம் வச்சுக்கிட்டு ஓட்டாங்க?
ஆஹா, அந்த மாதிரி தான் அந்த ரோபோ கிடையாது.
ஆ, இப்போ எல்லாம் வந்துட்டு புதுசாக ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போ ஆமா, இப்ப சாதம்.
ஆமா, நாங்கெல்லாம் இதெல்லாம் கண்டுபிடிக்கலடாப்பா.
இதுல தண்ணி இருக்கும்.
இது குப்பை இருக்குமா?
ஆமா, இது ஆமா.
இதுல தண்ணி இருக்குமா?
இதுல அழுக்கு தண்ணி இருக்கும்.
இதுல அழுக்கு தண்ணி இருக்குமா? இது தானாக துடைக்குமா?
ஆமா, தானாவே இருக்கும்.
எப்படி துடைக்கும்? போடல, எனக்கு தெரியலடா, காட்டு.
ஆ, ஃபர்ஸ்ட் இந்த பட்டன் ஆன் பண்ணு.
ஆ,
இப்போ இந்த பட்டன் ஆன் பண்ணிக்கோ.
இந்த பட்டன் ஆன் பண்ணணுமா? அப்புறம் ஓடுதா?
இப்போ லைட் வருதா?
ஆ
ஆனா ஒரு ஆப் இருக்குதா?
ஆ
இந்த இதெல்லாம் வைஃபைல பண்ண முடியும். பண்ணி காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபுல் வீடியோ அப்புறம் போடுறேன். இப்போ ஆத்தா ஓட காமிக்கிறேன்.
ஆ ஆ, ஓட்டி காட்டையா பார்ப்போம்.
இருங்க.
ஆ ஆ
வரும். இருங்க, இங்க பாருங்க, சொல்றீங்களா?
ஆ, சொல்லு.
தண்ணிலாம் இப்போ இந்த ரோபோட்டுக்கு போகுது.
ஆ,
இப்போ வெளியே வரும் பாருங்க.
தண்ணி வருமா?
ஆ, மாப் பண்ணும்போது தண்ணி வரும்.
ஆ
வீட்டில் மாப் போடுவீங்களா? அந்த மாதிரி தண்ணி வரும். ஆமே.
ஆ.
எப்போ வேணாலும் போடுங்க, ஓடும்.
அத்த, இது இப்போ வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணும் அத்த.
ஆ ஆ,
இது நம்ம வீட்டில் ஒன்று வாங்கி வச்சிருவோமா?
ஆமாம், நம்ம முழு முடுக்குங்கெல்லாம் என்ன பண்ணுறது? வாங்கி வச்சுக்கலாம்.
ஆனால் வீடு மூணு முடுக்கெல்லாம் துடைக்காது அத்த.
அதான்
ஆ, நடுவில் மட்டும் தொடச்சா நான் முடியாதவ எங்கே போட்டு துடைக்கிறது ஐயா?
ஆனால் நடுவில் மட்டும் தான் துடைக்குமே தவிர.
நீங்கள் எல்லாம் பரவாயில்ல.
அதுக்கப்புறம் இல்லை.
நம்ம நம்ம வீட்டில் இல்லை இல்லை ஐயா.
நெட் இருக்கணும் அத்த அதுக்கு. அதனால வேணாம்.
நீங்களாமே அது சரி பண்ணுவாங்க, எனக்கு சரியாக தெரியாது இல்லையா?
இல்லை அத்த, ஒரு பட்டனை தட்டி விட்டா இப்போ எல்லாம் வரும் அத்த உங்களுக்கு.
வயசான காலம். ஏன்பா ஒரு பட்டன் தட்டிட்டா வயசான காலத்தில் என்ன பட்டன் தட்டி விட்டு அது வேற கரண்ட் சாக்கு அடிக்காதா?
சாக்கெல்லாம் அடிக்காது, அது பாட்டில் வீடு மூவ் பண்ண போதும்.
என்ன கைஸ், என் ஆத்தா இந்த மாதிரி பேசுறாங்க.
ஆ ஆ, அதெல்லாம் வந்து கஷ்டம்தான். நீங்க எல்லாம் செய்வாங்க, எனக்கு வயசாகி போச்சு இல்லை.
என்ன கைஸ் இது?
ஆ,
ஆ, அது பாட்டில் துடைக்க போகுது. நம்ம பாட்டு அந்த வருது பாருங்க அத்த.
ஆ, இங்க பாருங்க.
ஐயா ஐயா, பரவாயில்லையா?
இப்போ பாருங்க, வீடு முழுக்க தொடச்சு காட்டும் பாருங்க அது.
ஆ இல்லை.
இருங்க அத்த, இருங்க இருங்க, நீங்கள் இந்தாண்ட வாங்க.
ஆ
அது பாட்டில் போய் தொடச்சிட்டு வரும் பாருங்க. இந்த பக்கம் வாங்க தள்ளி. இப்போ போய் எல்லா இடத்தையும் சொல்லுது பாருங்க, கரண்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லுது.
ஆ ஆ,
லொக்கேட்டட் சக்சஸ். இது தொட்டு பாருங்களேன்.
இரு இரு இரு, தள்ளு மித்து, நீ இந்தாண்ட வா.
அடா அடா, இரு, வரட்டும் வரட்டும் வரட்டும்.
ம், நம்ம போய் வீடு முழுக்க
பரவாயில்லையே.
ஆனா ஒரு கிலோ இது கொஞ்சம் காய்ச்சி தந்தா வீட்டுக்கு போயிடும்.
தொடச்சிட்டு வரோம்.
கையில துடைக்க முடியுமா?
எல்லா ரூமெல்லாம் துடைக்கும் த.
என்ன மூளை முறுக்கெல்லாம்?
நம்ம ரூம் எல்லாம்
மூளை முடுக்கெல்லாம் துடைக்காது, அந்த உள்ள இருக்கிறத மட்டும் துடைக்கும்.
ஆ
ஓரத்துல க்ளீன் பண்ணும்.
ஆ, என்ன கிளீன் பண்ணுற?
அதுக்கப்புறம் வால் கிளீன் அப்படிட்டு இருக்கும்.
ஆ
அந்த வால் கிளீன்.
இப்படி எடுக்குது பாருங்களேன்.
பரவாயில்லையே.
அந்த பேப்பர்லாம் எடுக்கும்.
ஆ.
இப்போ நான் பேப்பர் தூக்கி பாருங்க. அதான் பாருங்க பாருங்க.
ஆ, அதான் அதான் பேப்பரெல்லாம் எடுத்துக்குமாடா?
பாருங்க, ட்ரை பண்றேன்.
ஆ, போட்டு வேலை இருக்குதா?
நல்லா வெளியே வருது.
அந்த ஏய், காலையில் கீழே படுறது இருக்கு வா.
இந்த சந்துக்குள்ள போயிடுச்சு பாருங்க பேப்பர்.
ஆ, இந்த பேப்பரெல்லாம் வருது.
வந்துடாது.
ஆ தள்ளுங்க, இந்தாண்ட வாங்க. அது இப்போ ஃபுல்லாக அதுவே தொடச்சி விட்ரும் த.
ஆ
நைட்டெல்லாம் நீங்கள் போட்டு விட்டுட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்போ வேணாலும் நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டு படுத்துட்டோம்னா கூடு ஃபுல்லாக அது வந்து தொடச்சிட்டு அது போய் அந்த இடத்துல உட்காந்துக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த இடத்துல போய் அதுவே தண்ணி எடுத்துக்கும்.
ஆ
இது ஒன்று வந்து தண்ணி எடுக்கிறது தான். நம்ம தண்ணி இதில் பிடிச்சி வைக்கணும்.
ஆ
இதில் தண்ணி பிடிச்சி வைக்கணும்.
ஆ
ஒன்றுத்தில் ஒன்று வந்து அழுக்கு எல்லாத்தையும் எடுக்கும்.
ஆ,
சொல்லு.
இப்ப அத்தா ஆத்தா, இதை நைட் ஆன் பண்ணுவீங்க, அப்படியே குப்பை கம்மியா வைங்க.
பரவாயில்லையா, நல்லா இருக்கு. ஆ ஆ
எல்லாருக்கும் அதுல இருக்கும்.
ஆ,
எல்லாருக்கும் ஒரு அழுக்கு இல்லாம எல்லாருக்கும் இருக்கும்.
எல்லா அழுக்கெல்லாம் ஓரளவு எடுத்துரும். இந்த பாருங்க, வீடை மூவ் பண்ணுதா? தண்ணி இல்லைன்னா போய் எடுத்துட்டு வரும் திரும்பி போய்.
பாருங்க, திறந்து பாருங்களேன்.
பரவாயில்ல.
செமையா இருக்கும்.
ம்,
இதை வாங்கி ஒரு ஒரு லைனா போவோம்.
மிஷினை துடைக்கிறோம்.
வேற நீங்கெல்லாம் என்னத்த பண்ணுவீங்க?
சோப்பு மோப்பு போட்டு தான் துடைப்போம்.
வீட்டை வீடை மூவ் போட்டு சாணி போட்டு மொழுவிப்பீங்க.
ஆ ஆ, சாணி போட்டு மழுகணும். இப்போ வந்து டைல்ஸு சிமெண்ட்டு போட்டதுனால கழுவி விடுறது.
ஆ ஆ நீங்கள் தொடச்சி விட்டுப்பீங்க நீங்களே.
ஆ, தொடச்சி விடுறது.
இந்த மாதிரி 1008 ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு.
ஆ,
கோல போற மிஷினு, ஷூ அடிக்கிற மிஷினு.
எல்லாம் பண்ணலாமா?
ஆமா.
இப்போ இதுதான்.
ஆ முன்னாடி சாணி போட்டு மொழுகுவீங்களா?
ஆ, சாணி போட்டு தான் மொழுவோம் அடுப்பில்.
ஆ இப்போ இது வந்து பாருங்க, அதுவே மொழுவிக்குது வீட்டை.
சிமெண்ட்டு போடாத வீட்டில் சாணி போட்டு மொழுகுவோம்.
ஆ அப்போ ஆ இப்போல்லாம் அப்படி இல்லத்த, தட்டி விட்டா வீடை மூவ் பண்ணும்.
அப்போ இப்போ காலெல்லாம் மாறி போயிட்டு, மாறி போயிட்டே.
உங்களுக்கு வந்து பாருங்க, அதுவே தண்ணி எடுத்துக்கும்.
அதான் அதான், அதே தண்ணி எடுத்துக்கிட்டு அதே எடுத்துக்கிட்டு.
ஆ எங்களுக்கெல்லாம் வேலையே இல்லை பார்த்தீங்களா இல்லையா?
அதான் அதான்.
இதை வந்து பாருங்க அத்தை, வீடு ஃபுல்லாக எல்லாத்தையும் மூவ் பண்ணி அது கொடுத்துரும். ஆனால் வீடு வந்து கொஞ்சம் ரொம்ப அழுக்காக இருந்தால் நம்ம தான் மூவ் பண்ணணும். ஆ ஆனால் மிஷின்லாம் மூவ் பண்ணாது.
ஆமாம்,
ஆ அந்த அழுக்கை விட்டுட்டு மீதி எல்லா அழுக்கையும் அது வந்து க்ளீனாக எடுத்துருக்கோம். இந்த பாருங்க, 2 பேப்பர் கிடக்கா, இப்போ வந்து எடுத்துகிட்டு போகுது பாருங்க.
எடுக்குது. எடுக்குது, எல்லாம் எடுக்குது.
ஆ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் இந்த அந்த இடத்துல எல்லாம்.
கையில் மிஷின் துணி துவைப்போம், ஊற வச்சு சர்ப்பை போட்டு ஊற வச்சு துவைக்கிறது.
ஆ
இப்போ எல்லாம் வாஷிங் மிஷினில் போடுறாங்களே. ஒரு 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 ட்ரம்மு ஃபுல்லாக ஒரு நாளைக்கு 2 ட்ரம்மு, ஒரு ட்ரம்மு குடும்பத்துக்கு தக்கட்டு போட்டு துவைச்சி காய. மிஷின் வந்துச்சா முந்தா நேரத்துக்கு பேச்செல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாத்த, உங்களுக்கு தெரியாதா?
ஒன்று வாங்கி சாமிக்காரர் சொல்லிச்சு, எனக்கு பாத்திரம் வளர்த்து வேணாம், ஒன்றும் வேணாம்ப்பா, நான் ஏற்கனவே கை விழுந்துட்டு அது ஒரு கஷ்டமாக இருக்குன்னு அது நான் வேணாங்க.
பாத்திரம் கழுவுறதுக்கு மிஷின்.
அவங்க சௌகரியம் அவங்க வாங்கிக்குவாங்க.
ஆத்தா.
என்ன, நானும் 9 மக்கள் வச்சிருக்கேன்.
அதான்
நல்லபடியாக தான் கையில் தான் துணி துவைக்கிறேன், இந்த கையில் தான் சோறாக்குறேன், அடுப்பில் தான் சோறாக்குறேன், எல்லா வேலையும் செய்கிறேன். இப்போ எல்லாம் மிஷினா.
அதான்.
இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும் உடம்பு. அது நம்ம கவனிப்பு எல்லாம் கரண்டில் செய்யறதுனால அதை டக்குன்னு முடியாமல் போகுது. இப்போ இருக்க என் பொண்ணுங்களுக்கே முடியும். இது இப்போ எங்கே போகுது?
இப்போ அது இல்லை இல்லை, அங்கேயே கூட்டிகிட்டு வரும்.
கூட்டத்துக்கு போகுதா?
ஆனால் இப்போ வந்து தண்ணி எடுக்க வரும் பாருங்க.
ஆ, தண்ணீர் எடுக்க வருமா?
ஆ, தண்ணி எடுத்து எடுத்துட்டு மோப் போடும் வீட்டை.
பரவாயில்லையே, நம்மளே ஊற்ற வேண்டியது இல்லையே.
நம்ம எதுவும் ஊற்ற தேவையில்ல.
நம்மளே செய்ய வேண்டியதில்லை, எல்லாம் செஞ்சுக்கிட்டு.
எல்லாமே அதுவே செஞ்சுக்கும், நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல.
இங்க பாருங்க, வாங்க.
எங்க வர சொல்றா?
இங்க பாருங்க, இங்க இருந்து தான் இங்க பாருங்க, இங்க இருந்து தான் தண்ணி வருது.
அதுக்குள்ள போயிடுமா? என்ன வருதுமா?
வருது, கையெடுங்க. இப்போ அது வாட்டில் போகும் பாருங்க உள்ள.
இங்க வீட்டுக்கு போய் பாருங்க.
பரவாயில்லையே. ஆ.
அங்கிருந்து தான் நல்ல தண்ணி வரும்.
ஆ.
இங்க இருந்து இது கெட்ட தண்ணி வரும்.
ஆ.
இது கெட்ட தண்ணி, நல்ல தண்ணி.
என்னமோ சொல்றா மனசால மேல.
இங்க பாருங்க, போகுது.
ஆ. இது நல்ல நல்ல ஐடியா தானே.
தண்ணி போகும்.
அது பேர் ரோபோ, அது அப்படிதான் இருக்கும்.
ரோபோவா? முடியாதவங்களுக்கெல்லாம் பரவாயில்லையே, நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் என்னமோ புரிய மாட்டாங்க.
ஆத்தா.
ஆ, க்ளீன் பண்ணிருச்சு தே.
ஆ.
பாருங்க. எல்லாம் அழுக்கும். அதாவது வாங்கி முடியாம கொஞ்சம் அழுக்கு கொட்டி.
ஆ, அதெல்லாம் வெளியில வந்துருமா?
ஆமாம், நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிக்க வேண்டியதான் அது.
ஆ, பரவாயில்ல.
ஆ, நல்லா இருக்கா அத்தா இது?
ஆ, நல்லா இருக்கு.